வாகை தமிழினத்தின் வீரம். வெற்றி வாகை என இன்றைக்கும் சொல்கிற அளவுக்கு வாகை என்கிற சொல் தமிழனின் வாழ்வோடு கலந்திருக்கிறது. ஆனால் வாகை மலருக்கும் தமிழர்களுக்கும் உள்ள உறவு இன்றைக்கு எத்தகையதாக இருக்கிறது? எத்துணை தமிழர்கள் வாகை மரத்தையும் வாகை மலரையும் நேரில் பார்த்திருப்பார்கள்? வாகை மலரை தூங்கு மூஞ்சி மலர் என தவறாக நினைத்து கேலி பேசுகிற நிலைக்கு தமிழர்களை தள்ளியது யார்? வாகை மலருக்கும் தூங்கு மூஞ்சி மலருக்கும் உள்ள வேறுபாட்டை கூட தமிழன் அறியாமல் போனது எதனால்? கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக தமிழ் மண்ணை தமிழன் ஆளாமல் போனதனால் எத்துணை விழுமியங்களை இழந்திருக்கிறோம் என்பதை தமிழர்கள் எப்பொழுது உணரப்போகிறார்கள்? தமிழனின் இன உணர்வு தூங்கு மூஞ்சியாக இருக்கும் வரை வாகை எது என்பதை அவன் அறியப்போவதே இல்லை.
Tamiladigaram.
காதலும் வீரமும் தமிழனின் இரு குணங்கள். இதற்கு அகம் புறம் என வாழ்வியல் இலக்கணம் வகுத்து வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இன்பம் என்கிற ஒன்றை அகம் என்கிற ஒழுக்கமாகவும், அறம் பொருள் என்கிற இரண்டையும் புறம் என்கிற ஒழுக்கமாகவும் பிரித்து வகுத்திருக்கிறார்கள். அன்பும் காதலும் அகம் என்றால் வீரமும் செல்வமும் கொடையும் புறம் ஆகும். அகம் என்பதை களவு கற்பு என இருவகைப்படுத்தி இருக்கிறார்கள். களவு என்பது காதல் வாழ்வு, கற்பு என்பது இல்லற வாழ்வு. புறம் என்பதை வீரம் மற்றும் புகழ் என இருவகைப்படுத்தி இருக்கிறார்கள். வீரம் என்பதை வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி என ஆறு திணைகள் மூலம் விளக்குகிறார்கள். புகழ் என்பதை பாடான் திணை மூலம் விளக்குகிறார்கள். வெட்சி திணை. பழந்தமிழர் வாழ்வில் ஆடுகள் மாடுகள் வளர்ப்பதே முதன்மை தொழிலாக இருந்தது. ஆடு மேய்த்தவன் அரசனானான், மாடு மேய்த்தவன் மன்னனானான் என்பதுதான் வரலாறு. அவர்களின் கையில் இருந்த கோலே செங்கோல் ஆனது. ஆகையால் ஒரு நாட்டின் ஆணிரைகளை கவர்ந்து வருவதே முதல் போராகும். அப்படி ஆணிரை கவர்தல் பற்றி விளக்குவதே வெட்சித்திணை. இப்போரில் ஈடுபடுகிற வீரர்கள் வெட்சிப்பூ மாலையை கட்டாயம் சூடியிருப்பார்கள். வஞ்சித்திணை. படையெடுத்து சென்று பகை நாட்டின் ஒரு பகுதியை தன்வசப்படுத்திக் கொள்ளும் போர் முறையை விவரிப்பது வஞ்சித்திணை ஆகும். இப்போரில் ஈடுபடுகிற வீரர்கள் வஞ்சிப்பூ மாலையை சூடியிருப்பார்கள். உழிஞ்சை திணை. பகை நாட்டின் எல்லையோர நிலப்பகுதியை கைப்பற்றிய பின்னர் அவர்களின் முக்கிய பகுதியை மதில்கள் மூலம் பாதுகாக்கப்பட்ட பகுதியை முற்றுகையிட்டு போரிடுவது உழிஞ்சை திணை ஆகும்.
தும்பை திணை. இரு நாட்டு மன்னர்களும் நாள் குறித்து பொதுவிடத்தில் நடத்தப்படும் பெரும் போர் தும்பை திணையாகும். வாகை திணை. எந்த வகை போர் என்றாலும் போரில் வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகைப்பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவதை குறிப்பது வாகை திணையாகும். காஞ்சித்திணை. வெட்சி, வஞ்சி, உழிஞ்சை, தும்பை ஆகிய நான்கும் பிற நாட்டின் மீது செய்யும் போர் முறையை குறிக்கிறது. காஞ்சித்திணை என்பது தன் நாட்டின் மீது நடத்தப்படும் போரை எதிர்த்து போரிடுவதை குறிக்கிறது. தனது நாட்டின் மீது போர் தொடுத்து வந்தவர்களிடமிருந்து தன் நாட்டை காப்பதற்காக மன்னனும் வீரர்களும் காஞ்சிப்பூ மாலையை சூடி போரிடுவார்கள். இழந்த நாட்டை மீட்பதற்காக நடத்தப்படும் போரும் காஞ்சித்திணையே ஆகும். பாடான் திணை. போர் மற்றும் வெற்றியை தவிர புறம் சார்ந்த அனைத்தும் பாடான் திணையில் வரும். வீரத்தையும் கொடையையும் புகழையும் குடிப்பெருமையையும் கல்வி அறிவையும் செல்வத்தையும் குறித்து புகழ்ந்து பாடுவது பாடான் திணையாகும். வந்தேரிகளிடம் நாட்டை கொடுத்துவிட்டு கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக போர்க்குணமற்று திராவிட போதையில் இருக்கும் தமிழினத்துக்கு வாகை மலர் தூங்கு மூஞ்சி மலராகத்தான் தெரியும்.
வந்தாரை எல்லாம் நடுநகரில் வாழ வைத்தோம். தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம். தமிழர் நாமோ புறநகரில் வாடி நின்றோம். அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா.